Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய 50வது திருமண நாள் படங்கள் முன்னணி தினசரி பத்திரிகைகளிலும் சமூக வலைத்தளங்களிலும் பரவி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த படம் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அன்புமணியுடைய தாயார் சரஸ்வதி அம்மாளோடு குடும்பத்தினரோடு ஒரு படம், பிறந்த நாள் திருமண நாள் படங்கள் தொடர்ச்சியாக வரும். அதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இப்பொழுது முதல் முறையாக ஈசிஆர் இருக்கக்கூடிய 5 நட்சத்திர ஓட்டல் அக்காடு, அந்த அக்காடு ஓட்டலில் ராமதாஸ் அவர்களுடைய படத்தோடு திருமண நாளோடு முன்னாள் செவிலியர் நர்ஸ் சுசீலா அம்மையாருடைய படமும் வந்திருக்கிறது. இந்த படம் சமூக வலைதளங்களில் வந்ததை ஒரு பரபரப்பாக பார்க்கப்பட்ட இந்த செய்திகளுக்கு பின்னால் பல செய்திகள் ஒளிந்திருக்கிறது. ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமான இந்த அக்காடு 5 நட்சத்திர ஓட்டலில் சுசீலாவோடு டாக்டர் அவர்கள் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி பிரச்சனை வந்த பிறகு கோபித்து கொண்டு பல நாள் அந்த அக்காடு ஓட்டலில் சுசீலா அம்மையாரோடு தங்கி இருக்கிற செய்தி வெளி உலகத்துக்கு பல முறை சொல்லப்பட்டிருக்கிறது. ராமதாஸ் அவர்கள் இந்த அக்காடு ஓட்டலுக்கு வந்துவிட்டால் குறைந்தபட்சம் 15 நாள் தங்கியிருப்பார். மகனோடு சண்டை போட்டுக்கொண்டு மட்டும்தான், வேறு யாரோடு அவருக்கு சண்டை இல்லை. பெற்ற மகனோடு மகனால் கோபித்து கொண்டு அக்காடு ஓட்டல்ல சின்னம்மா சுசீலாவோடு தங்கியிருப்பார். இந்த படம் எந்த சமூக வலைத்தளத்திலுமோ எந்த பத்திரிகைகளிலுமோ வந்ததே இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த படத்தை சுசீலா அம்மையாரே தன்னோட 50 ஆண்டு காலம் அவரோடு நான் வாழ்க்கைப்பட்டிருக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற செய்தியோடு சமூக வலைதளங்களுக்கு பரப்பி விடப்பட்டிருக்கிறது. இந்த செய்திக்கு பின்னால் என்ன செய்தி ஒளிந்திருக்கிறது என்று சொன்னால், இங்கே கருணாநிதி இதை சரியாக கண்டுபிடித்து விடுவார். GK மணியிடம் சொல்லுவாராம், என்னையா நான் சொன்னால் கேட்க மாட்டார், நீ சொன்னால் கேட்க மாட்டார், அந்த நரசம்மாவை வைத்து சொல்ல வைப்போமா? அரசியல் சில முடிவுகளை எடுப்பது. நரசம்மாள் சொன்னால் ராமதாஸ் கட்டுப்படுவார் என்கின்ற வரலாறு கருணாநிதிக்கு மட்டுமே தெரிந்த வரலாறு.
கருணாநிதி எப்பவுமே நீங்க மெயின் வீட்டை விட்டு சின்ன வீட்டு தொடர்பை தெரிந்து வைத்திருப்பார். ஏனென்றால் கருணாநிதியும் சின்ன வீடும் பிரிக்க முடியாது. இப்போ சுசீலா அம்மையாருக்கும் அன்புமணிக்கும் தான் நேரடியான சண்டை, நேரடியான சச்சரவு, நேரடியான கொள்கை மோதல். சரஸ்வதி அம்மாள் இந்த அரசியலுக்குள்ளே வருவதே இல்லை. சரஸ்வதி அம்மாளுக்கு பதிலாக அன்புமணி களத்திலே நிற்கிறார். ஆனால் அன்புமணியை எதிர்க்கக்கூடிய வலிமை பெற்றவர் சுசீலா அம்மையார். சுசீலா அம்மையாருக்கு பாமகக்குள்ள பெரிய ஆதரவாளர் கூட்டம், அதே போல அன்புமணிக்கும் பெரிய ஆதரவாளர் கூட்டம். அன்புமணி ஆதரவாளர்களும் சுசீலா அம்மா ஆதரவாளர்களும் நேரடியாக மோதிக்கொள்ளுகிற நிகழ்ச்சி வருகிறது என்பது ராமதாசுடைய ஆதரவாளர்களும் அன்புமணி ஆதரவாளர்களும் மோதிக்கொள்வதுதான். சுசீலா அம்மையார் பின்னணியிலிருந்து இயங்கிக் கொண்டிருந்தார். இன்னும் சொல்ல போனால் அது திமுகவினுடைய ஆதரவோடு இயங்கிக் கொண்டிருந்தார். GK மணி, பூத்தா அருள்மொழி, சேலம் எம்எல்ஏ அருள் போன்றவர்களெல்லாம் அம்மாவை ஆதரவு பெற்ற தலைவர்கள், அன்புமணி ஆதரவு பெற்ற தலைவர்கள். இப்படி இரண்டு கூறுகளாக பிரிந்துதான் இந்த அப்பா மகன் சண்டை வெளி உலகத்துக்கு தெரிய வந்தது. ஆனால் இந்த சண்டைகள் என்பது நியூஸ், அதற்கு பின்னால் வியூஸ். வியூஸ் தான் இயக்கும், நியூஸ் இயங்கும். முன்னணி பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகள், தினத்தந்தி, தினமலர், தினகரன், இதெல்லாம் செய்திகள், நியூஸ். இதர பல செய்திகளை உருவாக்கி விடுவார்கள், அது வியூஸ். உளவுத்துறையே சில செய்திகளை உருவாக்கும், மத்திய உளவுத்துறையே பல செய்திகளை உருவாக்கும். இப்படியான பல ரகசியங்களை தமிழ்நாட்டு அரசியலும் இந்திய அரசியலும் பல ரகசியங்கள் வெளிவராது, மக்களுக்கு போய் சேராது. உதாரணத்திற்கு ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுதும் கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுதும், ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது நீலகிரிக்கு நலத்திட்டத்திற்கு போகிறார் என்று சொல்லிவிட்டு தனக்கு தேவையான எஸ்டேட்டுகளை பார்த்தார். எஸ்டேட்டுகளை 91 96 ஆட்சி காலத்தில் வால்டர் தேவாரம் தான் நீலகிரி மலை முழுக்க சுற்றி அலைவார். யார் எந்த எஸ்டேட் பெரிய எஸ்டேட், அதை ஜெயலலிதாவுக்கு வாங்கி கொடுப்பதற்காக இந்த எஸ்டேட்டுகளை விலை பேசப்படும். ஆனால் நலத்திட்ட உதவிக்காக ஜெயலலிதா ஊட்டி வந்தார் என்று செய்திகள் போடுவார்கள். செய்தி அதுவல்ல, அது நியூஸ், இது வியூஸ்.
கருணாநிதி டெல்லிக்கு போவார், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போகிறேன் என்று அனைத்து பத்திரிகைகளையும் பக்க பக்கமாக செய்தி. ஆனால் மகளுக்கு மந்திரி பதவி கேட்டு, பேரனுக்கு மந்திரி பதவி கேட்டு, மகன அழகிரிக்கு மந்திரி பதவி கேட்டு, தன்னுடைய மந்திரிகளுக்கு நல்ல இலாக்கா கேட்டு, டிஆர் பாலுவுக்கு இலாக்கா, ராஜாவுக்கு இலாக்கா, வசதியான இலாக்கா, நல்ல போர்ட்போலியோ, இதெல்லாம் வியூஸ். ஆனால் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக கருணாநிதி டெல்லி பயணம் நியூஸ். இப்படி பல தலை திரைமறைவு அரசியல் தான் தமிழ்நாட்டு அரசியல் களம். இந்த களம் இன்றைக்கு சுசீலா அம்மையாருடைய 50வது ஆண்டு விழா, திருமண விழாவில் நானும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸை 50 ஆண்டு காலமாக நான் பாதுகாத்து வந்திருக்கிறேன். அதுதான் செய்தி. 50 ஆண்டு காலம் பாமகவினுடைய வேறாக இருந்திருக்கிறேன், விழுதாக இருந்திருக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டமைப்பதற்கு நான் இரவு பகலாக பாடுபட்டு இருக்கிறேன் என்கின்ற செய்தி தான் இந்த 50வது ஆண்டு திருமண விழா புகைப்படம். குடும்பத்திற்குள்ள ஒரு சலசலப்பு, குடும்பத்துக்குள்ள ஒரு பரபரப்பு, இதெல்லாம் அந்த குடும்பத்திற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பே தெரியும். காரணம், மருத்துவமனை, திண்டிவனத்தில் மருத்துவமனை வைத்திருந்த 80 காலகட்டத்திலே இந்த செவிலியரும் அந்த மருத்துவமனையிலே பணிபுரிந்திருக்கிறார். நானும் பார்த்திருக்கிறேன் 90 காலகட்டத்தில். இதெல்லாம் நீண்ட கால தொடர்பு. இதில் பல சொல்லப்படாத மறைக்கப்பட்ட பல விஷயங்கள் ஒளிந்திருக்கிறது. இருந்த போதிலும் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்பது அன்புமணிக்கு சொந்தமானதா ராமதாசுக்கு சொந்தமானதா என்று இருவேறு கருத்துக்களுக்கு பின்னணியில பல சக்திகள் இயங்குகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது. இதே நிலைமைதான் கருணாநிதி குடும்பத்திற்குள்ளும். ராஜாத்தி அம்மாளுடைய அரசியல் என்பது கருணாநிதிக்கு ஒரு பெரிய பக்கபலமாக, ஆலிவர் ரோடு, கோபாலபுரம் இரண்டுமே இரண்டு அதிகார மையங்கள். இன்று நெட்டிசன்கள் கேட்கிறார்கள், கருணாநிதிக்கு 3 மனைவி, மூக்காமத்து அம்மா, ஸ்டாலின் அம்மா, கனிமொழி அம்மா 3 மனைவிகள். ராமதாசுக்கு 2 மனைவி இருப்பதை இப்பொழுது தெரிந்திருக்கிறது. பாமகவினர் எங்கே கொண்டு மூஞ்சியை வைத்துக் கொள்வீர்கள் என்று திமுக ஆதரவு பெற்ற நெட்டிசன்கள் கேட்கிறார்கள். இதில் வேதனைப்படுவதற்கோ வெட்கப்படுவதற்கோ எந்த விஷயமும் இல்லை. திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சின்ன வீடுகளெல்லாம் மிக சாதாரண வீடுகளாக மாறி போய்விட்டது. மிகப்பெரிய பண்ணை வீடுகளெல்லாம் சின்ன வீடுகளாக மாறி போயிருக்கிறது. ஆகையால் anbumani ramadoss இதில் அதிகாரத்தை தன்னை தவிர வேறு யாரோ அதிகாரத்தை வைத்துக் கொள்ள முடியாது என்கின்ற அந்த அக்கறையின் மீதுதான் அப்பா மக சண்டை. இந்த அரசியலுக்குள்ள சுசீலாவினுடைய ஆளுமை இருக்கக்கூடாது. அன்புமணியுடைய ஆளுமை மட்டும்தான் இருக்க வேண்டும். அன்புமணி சொல்லுவதை ராமதாஸ் கேட்டுக்கொள்ள வேண்டும். அதை மறுபரிசீலனை செய்யக்கூடிய சுசீலாவுடைய கட்டளை ஏற்கப்பட மாட்டாது. இதுதான் சண்டையே. ராமதாசனுடைய நிலங்களும் பட்டா பத்திரம், ஏற்காடு மலை, கர்நாடகா மலை அத்தனையும் அன்புமணி வசம் போய்விட்டது. இப்போ ராமதாஸை பாதுகாக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அம்மா சுசீலா அம்மா தான் பாதுகாக்கிறார்கள். சுசீலா அம்மாவை பாதுகாப்பது தான் ராமதாசனுடைய கடமை. ராமதாசும் பாதுகாக்கப்பட வேண்டும், சுசீலா அம்மாவும் பாதுகாக்கப்பட வேண்டும், பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கவலை. பாட்டாளி மக்கள் கட்சி ஏறக்குறைய பல உயிர் தியாகங்களை செய்திருக்கிறது. 25 தியாகிகள் இடஒதுக்கீட்டு போராட்டத்திற்காக துப்பாக்கி குண்டுகளை தன்னுடைய நெஞ்சிலே சுமந்திருக்கிறான். ஆனால் அந்த தியாகி குடும்பம் போற்றப்படவில்லை, பாராட்டப்படவில்லை, பாதுகாக்கப்படவில்லை என்பதை அப்பாவி வன்னியர்கள் மத்தியில மிகப்பெரிய உணர்ச்சி பூர்வமாக அது பார்க்கப்படுகிறது. அன்புமணியினுடைய பண்ணை வீடு பல கோடி ரூபாய் பண்ணை வீடு, பல வெளிநாட்டு கார்கள், சுசீலா அம்மாவுக்கு சொந்தமான 200 கோடி ரூபாய் அறக்கட்டளை, விஸ்வகர்மா அறக்கட்டளை, இதுக்கெல்லாம் மூலம் துப்பாக்கி குண்டுக்கு அடிபட்டு சிறையில் செத்து போனானே அந்த அப்பாவி வன்னிய மக்கள் தான். அந்த வன்னிய மக்களுடைய குடும்பம் இந்த அறக்கட்டளை மூலம் தத்தெடுக்கப்பட வேண்டும். அவர்களுடைய அந்த குழந்தை குட்டிகளெல்லாம் உயர்கல்விக்கு அனுப்பப்பட வேண்டும். அதற்காக வன்னிய பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். வன்னியர் என்று சொல்லுவதை விட தமிழ்ச்சாதி ஒரு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். பல ஆயிரம் கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி. எங்கு திரும்பினாலும் பண்ணை வீடுகள். அன்புமணியுடைய பிரம்மாண்ட வீடு வன்னிய அறக்கட்டளையுடைய அலுவலகமாக மாறி பல ஆயிரக்கணக்கான வன்னிய இளைஞர்கள் அங்கு கல்வி கற்கக்கூடிய இடமாக அது மாறி இருக்க வேண்டும். Group 1, group 2, group 3, group 4, IAS, IPS அகாடமியாக அன்புமணியுடைய அந்த பனையூர் பண்ணை வீடு மாறி இருக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கிற அந்த நரசு காப்பி உரிமையாளருக்கு சொந்தமான இடத்தை போலி பத்திரம் மூலம் அபகரிக்க நினைக்கிற நீங்கள் அங்காவது அப்பாவி வன்னிய இளைஞர்களுக்கு ஒரு தங்குகிற ஒரு இடமாவது உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இலவச கல்வி சாலை உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி எந்த விஷயம் உருவாக்கப்படவில்லை. தங்களுடைய சொத்துக்களை, தங்களுடைய ஆஸ்திகளை பாதுகாப்பதற்கும் மிகப்பெரிய பண்ணையார்களைப் போல, மிகப்பெரிய கார்பரேட்டுகளைப் போல வாழ்வதற்கான வசதிகளை உருவாக்கி கொண்டீர்களே. ஆனால் இந்த அப்பாவி மக்களை பாதுகாக்கக்கூடிய, நீங்க சொல்லுகிற அந்த ஊமை ஜனங்களை பாதுகாக்கக்கூடிய எந்த எதிர்கால திட்டமும் உங்களிடம் இல்லையே. உங்களுடைய குடும்பத்தை வளமாக்குவதற்காக மட்டும்தான் 25 அப்பாவி இளைஞன் துப்பாக்கி குண்டுகளை நெஞ்சிலே சுமந்தான் என்கின்ற கேள்வி இப்பொழுது எழுகிறது. உங்களுடைய வன்னிய அறக்கட்டளை என்பது நெய்வேலியில் நிலம் கொடுத்த எந்த மக்களுக்கும் ஆட்சி அதிகாரமே உங்களிடம் வந்த பிறகு, சண்முகம் என்பவர் கனிம வளத்துறை அமைச்சராக இருந்த காலத்திலே நிலம் கொடுத்தவனுக்கு வேலை கிடைக்கவில்லை, நிலம் கொடுத்தவனுக்கு பணம் கிடைக்கவில்லை, நிலம் கொடுத்தவனுக்கு உரிமை கிடைக்கப்படவில்லை. அங்கு பலாயிரக்கணக்கான வட இந்திய தொழிலாளர்கள் தான் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். உங்கள் ஆட்சி காலத்தில், நீங்கள் அமைச்சராக இருந்த காலத்தில் எந்த அப்பாவி வன்னிய மக்களும் அங்கு வேலைக்கு அமர்த்தப்படவில்லை. உங்களால் இந்த சமூகம் மேல்தட்டுக்கு வந்தது என்று உரிமை கோருவதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லாமல் நீங்கள் தவிர்க்கிறீர்கள். எந்த ஆதாரங்களையும் அடுக்க முடியாமல் முழிக்கிறீர்கள். இதுவெல்லாம் அந்த அப்பாவி மக்களுக்கு நீங்கள் செய்த துரோகமாகத்தான் பார்க்கப்படும்.
தமிழ்நாட்டு அரசியலிலே அதிகாரத்திலே இருந்த பொழுது நீங்கள் இந்த வன்னிய சமூகம் மேல்தட்டுக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்ததாக உரிமை கோர முடியாமல் விழிபிதுங்கி நிற்கிறீர்கள். இதெல்லாம் அடுத்து வரக்கூடிய ஒரு சமூக இயக்கம் இதை ஒரு பாடமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.